எல்லாருக்கும் ஹாய். இன்றைக்கி நானும் எங்கள் அம்மாவும் பருப்பு சாதம் செய்யலான்னு முடிவெடுத்தோம். ஸோ இன்றைக்கி நம்ம பருப்பு சாப்பாடு எங்கள் அம்மாவோட ஸ்பெஷல் டச்சோடு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஸோ அதுக்கு பூண்டு வேணும். நெக்ஸ்ட் திங் நமக்கு வெங்காயம், அடுத்து பருப்பு அண்ட் தக்காளி, அப்புறம் பச்சை மிளகா, அரிசி, அப்புறம் கருவேப்பிலை. அப்புறம் அரைக்கிறதுக்காக சீரகம், கருவேப்பிலையும் மஞ்சள் மூணுத்தையும் சேர்த்து அரைச்சிக்குவோம். ஸோ எங்களோட ஸ்பெ எங்கள் அம்மாவோட ஸ்பெஷல் என்னென்னா, இது மூணும் வந்துட்டு அம்மிக்கல்லையே வந்துட்டு கையில் அரைக்கிறது தான் எங்கள் அம்மாவோட ஸ்பெஷாலிட்டி. இதோட மணமே வந்துட்டு நமக்கு தனியான ஒரு ஃபீல் குட் டச் கொடுக்கும். ஸோ பருப்பு சாதத்தோட ஸ்பெஷல் திங்கே வந்துட்டு இதை நம்ம கையால் அம்மியில் அரைக்கிறது தான். இதோட மஞ்சள் அண்டு பூண்டு, கருவேப்பிலை இதோட தனி ஸ்மெல்லே வந்துட்டு நம்ம பருப்பு சாதத்துக்கு தனியாக எடுத்து கொடுக்கும். ஸோ இது எல்லாத்தையுமே எங்கள் அம்மா கைப்பட அரைச்சா தான் நல்லாயிருக்கும். நம்ம எப்பயும் அரைக்கிற மாதிரி மிக்சியில் அரைச்சா இந்த அளவுக்கு டேஸ்ட் கிடைக்காது. அதோட நைஸாகவும் அரைக்கக்கூடாது. அதே சமயம் நம்ம லைட்டாக கரகரன்னு இருக்கிற மாதிரி தான் அரைக்கணும். ஸோ இது எல்லாத்தையுமே எங்கள் அம்மா அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் அடுத்து தாளிக்கிற வேலை தான். ஸோ எண்ணெய் ரெண்டு ஸ்பூன் நமக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு, அதுக்கப்புறம் நல்லா எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் நமக்கு கடுகு போடணும். ஸோ கடுகு நல்லா பொரியணும். ஸோ நமக்கு கடுகு போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் அடுத்து பச்சைக்கடல பருப்பு இருந்தால் நம்ம பச்சைக்கடல பருப்பு போட்டோன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். பட் இன்றைக்கி எங்கள் வீட்டில் பச்சைக்கடல பருப்பு நாங்கள் இல்லாததுனால நாங்கள் அதை ஸ்கிப் பண்ணிட்டோம். நீங்கள் வீட்டில் பச்சைக்கடல பருப்பு இருந்ததுன்னா நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நல்லா கடுகு நல்லா பொரிஞ்சு எண்ணெயில் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் அடுத்து நம்ம கருவேப்பிலை தான் போடணும். ஸோ கருவே கருவேப்பிலை போட்டு நல்லா அது தாளிச்சதுக்கப்புறம் அந்த கருவேப்பிலையும் பூண்டு கருவேப்பிலை நம்ம போட்டு தாளிச்சதுக்கப்புறம் வெங்காயம், அடுத்து கொஞ்ச நேரத்துலேயே நம்ம உடனே பச்சை மிளகா போட்டு நல்லா வதக்கணும். ஸோ இது ரெண்டுத்தையுமே போட்டு நல்லா வதக்கிட்டு இருக்க சமயத்தில் கொஞ்ச நேரத்துலேயே நம்ம வந்துட்டு தக்காளியும் போட்டு சேர்ந்து வணக்க ஆரம்பிச்சிடலாம். ஸோ இதை ஒரு ரெண்டு தடவை வணக்கிட்டு அடுத்து உடனே நம்ம தக்காளியை போட்டு நம்ம ஸ்ட்ரெயிட்டாக வணக்க ஆரம்பிச்சிடலாம். ஸோ இந்த இடப்பட்ட நேரத்தில் நமக்கு சீக்கிரம் நமக்கு இந்த தக்காளியும் வெங்காயமும் வதங்கணும் அப்படிங்கும்போது நம்ம கல்லுப்பு சேர்த்து நம்ம வணக்கணும் அப்படின்னா நம்மளால் சீக்கிரமாகவே வந்துட்டு நமக்கு வதங்கிடும்.
ஆ.
அதனால் இப்போ தக்காளியை போட்டுடலாம். ஒரு ரெண்டு தடவை நம்ம வணக்கியாச்சு. ஸோ ஓரளவுக்கு வெங்காயமும் பச்சை மிளகாயும் வதங்கினதுக்கப்புறம் தக்காளியை போட்டு கூடவே நம்ம வெங்காய வெங்காயத்தை போட்டு எல்லாத்தையும் வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சமாக நம்ம உப்பு போட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு வந்துட்டு ஈஸியாக டக்குன்னு வதங்கிடும்.
ம்.
அதனால் எங்கள் அம்மா உப்பையும் போட்டு எல்லாத்தையும் சேர்த்து வதக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ எல்லாமே இப்போ வதங்கிட்டுருக்கு நல்லாவே.
நம்ம பருப்பு சாதத்தில் எந்த அளவுக்கு நம்ம நல்லா வதக்குறோமோ, எந்த அளவுக்கு நம்ம நம்மளுடைய அந்த ஸ்பைசஸ் கீழே இறங்குதோ, அந்த அளவுக்கு நமக்கு சாப்பாடு வந்துட்டு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஸோ இப்போ ஓரளவுக்கு நமக்கு எல்லாமே வதங்கிருச்சு. ஸோ இந்த நல்லா வதங்கினதுக்கப்புறம் இந்த அளவுக்கு நம்ம வீடியோவில் இப்போ காமிக்கிற அளவுக்கு நல்லா வதங்கியிருக்கணும்.
நான் போடையில் எடு.
அந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு அம்மிக்கல்ல தட்டி வச்சுருக்கிற அந்த மசாலாஸ் எல்லாத்தையுமே உள்ளே ஆட் பண்ணணும். ஸோ இந்த மசாலாஸ் எல்லாமே நம்ம வதங்கினதோடு எல்லாத்துலேயும் ஆட் ஆகும்போது நமக்கு தனியாக டேஸ்ட்டு கொடுக்கும்.
ம்.
ஸோ நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நம்ம கொர கொரன்னு அரைச்சிருந்தா தான் நமக்கு பருப்பு சாதம் சாப்பிடும்போது அதோட டேஸ்ட்டோட ரொம்ப சுவையாக சூப்பராக இருக்கும். ஸோ நம்ம இதை ஆட் பண்ணி மறுபடியும் நல்லா வ நல்லா வதக்கியாச்சு. ஸோ இது எல்லாத்தையுமே நம்ம வதக்குனதுக்கப்புறம் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மிளகாத்தூளையும் ஆட் பண்ணி நல்லா வதக்குனதுக்கப்புறம் நல்லா எல்லா மசாலாவும் எல்லாத்தோட ஒன்றாவும் நல்லா அந்த எண்ணெயில் நல்லா ஆட் ஆகணும். ஸோ இது எல்லாமே ஆட் ஆனதுக்கப்புறம் நம்ம பருப்பு போட்டு அதையும் சேர்த்து வதக்கிக்கலாம்.
மஞ்சத்தூள் போடலையா?
அவ்வளோதான், இனி எல்லாத்தையும் வதக்கியாச்சு.
ம்.
ஸோ இனி அரிசி நமக்கு தேவையான அரிசி
பருப்பு போட்டுலாம் தேவையில்லை, அரிசி ஊற்றுறீங்க.
ம்.
எடுத்து நம்ம அதை வந்துட்டு உள்ளே இனி போட்டுடலாம். ஸோ எந்த அளவுக்கு நம்ம அரிசி எடுத்துருக்கோமோ அதுக்கு எதுக்க அதுக்கேற்ற மாதிரி நம்ம தண்ணி ஊற்றி இனி வந்துட்டு நம்ம குக்கர் மூடி விசில் போட்டோன்னா பருப்பு சாதம் ரெடி.
ம். இருக்கேன். இப்போ எது கூப்பிட்றான்னு தெரியலையே.
ஸோ நான் தேவையான நான் எங்களுக்கு தேவையான அரிசியும் தண்ணியும் ஊற்றிக்கிட்டேன்.
ம்.
தொலாவி விடுங்க, ரெண்டு தொலா.
என்ன?
ஸோ எனக்கு தேவையான தண்ணியை நான் ஊற்றிட்டேன்.
அவன் கிடக்குறான், அவன் பாட்டுக்கு.
நான் ஆல்ரெடி நான் வெங்காயம் வணக்கிறதுக்காகவே நான் ஆல்ரெடி உப்பு போட்டதுனால நான் திருப்பி உப்பை ஆட் பண்ணலை.
கூப்பிடா.
உங்களுக்கு வேணும்னா மறுபடியும் உப்பு கரெக்டாக
ம், கட் பண்ணு.
ஆ.
இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் வேணுங்கிற உப்பை திருப்பி ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அவ்வளோதான். மறுபடியும் எல்லாத்தையும் ஆட் பண்ணதுக்கப்புறம் ஒரு ரெண்டு தடவை இந்த மாதிரி குட்டியாக கொதிச்சு கொதிக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் நம்ம குக்கர் மூடி போட்டு நம்ம விசில் வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம்.
அப்படி போட்டு ஒரு சுருட்டு சுருட்டு சுண்டி விடுங்க. அப்புறம் இப்படி தம்ஸ் அப்.
ஸோ அவ்வளோதான், நம்ம ரெடி பண்ணியாச்சு. இனி விசில் வர வரைக்கும் வெயிட் பண்ண வேண்டியதுதான். ஓகே, விசில் வந்துருச்சு. சாதம் ரெடி ஆயிடுச்சு. எப்படி வந்திருக்குன்னு நம்ம பார்ப்போம்.
புகை வரல.
பருப்பு சாதம் ரொம்பவே நல்லா வந்திருக்கு. உங்களுக்கு பார்த்தாலே நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். ரொம்ப அழகாக சூப்பராக இருக்குது. அடுத்து நம்ம சர்வ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஸோ எங்கள் அம்மா எப்பயுமே தட்டில் சாப்பிட்றத விட இலையில சாப்பிட்றது தான் நல்லாயிருக்கும்னு சொல்லுவாங்க.
ஏன் original colour தெரியுது இல்லையா?
Because இலையில இருக்கிற எசன்ஸ் வந்துட்டு சூடான சாப்பாடு நம்ம போடும்போது அதுவும் சேர்ந்து தனியாக ருசி கொடுக்கும்னு சொல்லுவாங்க.
தெரியல நல்லா.
ஸோ இதோட ஊறுகாயும் நம்ம அப்பளமும் வச்சு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய் பாய்.
ம்.